சென்னையில் உள்ள PVR Grand Mall Velachery PS Season டெவலப்பர்களால் உருவாக்கப்பட்ட முக்கிய வணிக வளாகங்களில் ஒன்றாகும். திரைப்படம் பார்ப்பவர்கள் மற்றும் ஷாப்பிங் செல்பவர்கள் இருவருக்குமே இது முதன்மையான இடங்களில் ஒன்றாகும். இது அதன் விசாலமான PVR multiplex மற்றும் பல்வேறு கடைகளுக்கு பிரபலமானது. சமீபத்தில் பெரிய திரைப்படம் அல்லது கடையை பார்க்க நீங்கள் மாலுக்கு செல்ல விரும்பினால் இந்த வலைப்பதிவு தொடர்புடைய அனைத்து விவரங்களையும் உங்களுக்கு வழிகாட்டும்.
எங்கேயாச்சும் உட்கார வச்சு
இது 137 Velachery Tambaram main road, VOC Nagar, doctor Sitaram Nagar, Velachery, Chennai, Tamilnadu 600042. இந்த மால் அனைத்து நாட்களிலும் திங்கள் முதல் ஞாயிறு வரை காலை 10 மணி முதல் இரவு 11 மணி வரை திறந்திருக்கும். PVR grand மாலானது சிறந்த தேசிய மற்றும் சர்வதேச சொகுசு பிராண்டுகள் மற்றும் பொழுதுபோக்கு விருப்பங்கள் மற்றும் பலதரப்பட்ட உணவகங்கள் நிறைந்த உணவுத் தெருவை ஒன்றாக கொண்டு வருகிறது. இவை அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் ஒரு வேடிக்கையான நாளுக்கு சிறந்த இடமாக அமைகிறது.
PVR Grand Mall Velachery shopping விருப்பங்கள். இந்த பல அடுக்கு ஷாப்பிங் மால் பல தளங்களுடன் வருகிறது மற்றும் ஆடைகள், பாதணிகள், கண்ணாடிகள், நகைகள், அழகு ஃபேஷன் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற பல்வேறு நன்கு அறியப்பட்ட பிராண்டுகளுடன் பல கடைகளை கொண்டுள்ளது. இது போன்ற பல பிரபலமான ஷாப்பிங் அவுட்லெட்டுகள் உள்ளன.
PVR grand mall Velachery உணவு விருப்பங்கள். உணவுத் தெரு 31,000 சதுரடி மற்றும் 17 உணவகங்களை கொண்டுள்ளது. உணவு வகைகள் சீனத்திலிருந்து இத்தாலியன், அமெரிக்கன், கிரேக்கம், தாய், சைவம், தென்னிந்திய மற்றும் வட இந்திய உணவு வகைகள். PVR grand mall உணவு பிரியர்களுக்கான இறுதி இடமாகும். பார்வையாளர்கள் வார இறுதி நாட்களில் கவுண்டரில் தள்ளுபடிகள் மற்றும் சலுகைகளை பெறலாம். இந்த உணவு விற்பனை நிலையங்கள் குடும்பங்கள் மற்றும் பிற சுற்றுலா பயணிகள் ஓய்வெடுக்கவும் சிறந்த உணவின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளவும் சிறந்த இடங்களாகும். இந்த மாலில் ஒரு பந்து வீச்சு சந்து, பூல் ஸ்னூக்கர் டேபிள்கள் மற்றும் வீடியோ கேம்கள் போன்ற விலையுயர்ந்த கேமிங் மண்டலம் உள்ளது. இது குழந்தைகளின் முக்கிய ஈர்ப்பாக உள்ளது. பார்வையாளர்கள் மாலில் உள்ள ஸ்பா மற்றும் சலூன் சேவைகளையும் பெறலாம்.
நான் ஆரம்பிக்கலையா? ஸ்டார்ட் ஆகலையா? பிகின்.